வணக்கம் மக்களே, இந்த வீடியோல மிக முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பார்க்க போறோம். இத்தனை நாள் நிறைய பேருக்கு பதில் சொல்ற மாதிரி வீடியோஸ் பார்த்திருப்போம், டிவிகே சார்ந்த வீடியோஸ்ல சொல்றேன். இன்னும் நம்ம பதில் சொல்லிட்டே இருந்தா இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. இந்த கட்சியில இருக்க சில தவறுகள் எதை எதை கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு, இந்த கட்டமைப்புல எதை எதை மாத்தினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற சஜஷன்ஸையும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு முன்னிறுத்தி இந்த வீடியோவை கொண்டு வந்திருக்கேன். என்னன்னா, பல்வேறு இடங்கள்ல ஓட்டைகள் இருக்கு. அந்த ஓட்டைகள், அந்த அணையில இருக்க ஓட்டைகள் அடைச்சாதான் அந்த நதியோட பாதை வந்து கரெக்டா போய் சேரும். அப்படிங்கறனால ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை வந்து தெரியப்படுத்தணும். ஏன்னா ஒரு தவறை நம்ம சொன்னாதான் அவங்களுக்கு தெரியும், அதை சரி பண்ணிக்கணும், இந்த விஷயத்தெல்லாம் நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரே இதா பேசிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு வந்து புரியாது. ஓகேவா? இப்போ ஒருத்தங்களை பத்தி எப்பவுமே புகழ்ந்து பேசிட்டு நல்லா இருக்கு அப்படின்னு பேசணும்னா அவங்களோட தவறுகள் தெரியாது, அது எங்கேயாவது ஃபியூச்சர்ல போய் பாதிக்கும். அதுக்கு முன்னால நம்ம சாட்டை சாட்டை ப்ரோக்கு வந்து ஒரு சின்ன ரிப்ளை, ஒரு ரெண்டு கொஸ்டினுக்கு மட்டும் பதில் அளிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். என்னன்னா, சீமான் அவர்களே வந்து ஸ்டேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது அண்ணன் கட்சி, அது தம்பி கட்சி, இந்த ரெண்டுமே இதுக்கப்புறம் நம்ம வந்து பெருசா சேர்த்து பேசக்கூடாது, இதுக்கப்புறம் அவங்கள பிளேம் பண்ணக்கூடாது, அவங்களுக்கு இன்னும் நாட்கள் தேவைப்படுது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு.
இனிமே தம்பி வெற்றி கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்களோட அவர்களை எதிர்ப்பதோ விமர்சிப்பதோ.
அதையும் தாண்டி இன்னைக்கு சோட்டை ப்ரோ அவருடைய வருமான ஈட்டுறதுக்காக வருமானத்தை ஈட்டுறதுக்காக அவர் வீடியோ போட்டிருக்காரு.
இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேசிட்டே இருக்காரு, அவர் நம்ம பேச வேண்டாம். யார? நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான்.
அதே மாதிரி ஆதவ் வந்து இவங்கள்ட்ட போய் கூட்டணிக்காக பேசினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல எந்த ஒரு தவறும் இல்லை. ஏன்னா நாம் தமிழரோட கொள்கையும் சரி, அவங்க வந்து கொண்டு போற பாதையும் சரி, நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் தான். அதுல ஆதரவு, அதுல வந்து கூட்டணி கேட்டதுல எந்த தப்பும் இல்லை. இதுக்கு முன்னால நீங்க ஒரு டைம்ல அவங்க வர்றதுக்கு முன்னாலேயே நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்கல்ல,
கூட்டணி இதெல்லாம் அதெல்லாம் தேவையே இல்லை.
கூட்டணி தான் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
அவர் கூட்டணி பேசிட்டு இருக்கோம். ஆமாமா, அவர் வராருல, நல்லவங்க பொதுவா வர்றதுல தப்பு இல்ல, நம்ம வந்து சேர்றதுலயும் தப்பு இல்ல. அதான் வராருல, வந்துட்டார்ல, அண்ணன் கூட பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் சொல்லும் போது அப்பவும் வாய் கூசல, நம்ம தான் ஆரம்பிச்சோம் அப்படிங்கிற விஷயம் வந்து வெளியே வர மாட்டேங்குது. அதே மாதிரி இவ்வளவு நாள் என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து ஸ்ட்ரைட்டா முதல்வருக்கு ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்க அதிமுக நாம எல்லாரும் சேர்ந்து நிற்போம்னே, நீங்க ஒரு துணை முதலமைச்சர், நாங்க ஒரு துணை முதலமைச்சர் அப்படின்னு.
ஆனா இங்க வந்து துணை முதல்வருக்கு தான் கேட்டது மாதிரி ஒரு வார்த்தையை நீங்க சொல்றீங்கன்னா எந்த ஒரு தப்பும் இல்லை. அதாவது ஒரு நல்ல அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஆட்சி வரக்கூடாது, அதுக்கு நம்ம என்னன்னாலும் செய்யலாம், நம்ம வந்து பின்னால இருந்து கூட செயல்படலாம் அப்படிங்கிற நோக்கத்தை கூட அவங்க எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்த மாவட்ட செயலாளர்கள் மீட்டிங்ல என்னென்ன விஜய் அவர்கள் சொல்ல வராரு, என்னதை வந்து எடுத்து வச்சிருக்காரு, எதை எடுத்து வச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இதுல பேசுவோம்.
ஏதோ அரசியலில் வர்றாரு, புது முகம் வரட்டும் அப்படின்னு நாங்கெல்லாம் நினைச்சோம். நான்லாம் நினைச்சேன் உண்மையில நான் அவரை வரவேற்றிருக்கேன். எங்க காதவே கடிச்சா நாங்க சும்மா இருப்போமா?
இன்னைக்கு ஏடிஎம்கே இந்த ஐடி விங்ல வந்து அவங்க வெளியிட்டிருக்கிறத வச்சு பார்த்தா கிளியர் அண்ட் கட்டா தெரிஞ்சது, இதுக்கப்புறம் அலைன்ஸ் வந்து பில்ட் ஆக போறதில்ல. அது இல்லாம பொதுவா இப்ப ஒரே ஒரு கட்சி மட்டும் தான் மேக்ஸிமம், இப்போ காங்கிரஸ் வந்து மேக்ஸிமம் இங்க வர போறதில்ல, அவங்க அங்கதான் ஸ்டிக்கானா இருக்க போறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் தேமுதிக மட்டும் அவங்க இருக்கிறாங்க, அவங்களும் வருவாங்களான்னு கேட்டா பிக்கஸ்ட் கொஸ்டின் மார்க்கா நீங்க அதை வந்து போட்டுருங்க. ஏன்னா அவங்க கண்டிப்பா என்டிஏ கூட்டணிக்கு போக அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கு. ஒன் ஆர் டூ பர்சன்டேஜ் வேணும்னா நம்ம வந்து இங்க ஜாயின் பண்றதுக்கோ இல்ல ஒரு அலைன்ஸ் பேசுறதுக்கோ வாய்ப்பு நம்ம எடுத்துக்கலாம். That's what the situation says அப்படின்ட்டு பார்க்கும்போது தெரியுது.
நம்மளோட இந்த டிவிகே படை நட்பு சக்தி இருந்தாலும் இல்லைனாலும் தனியாவும் நின்னு கெத்தா ஜெயிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய படை.
அதுபோல விஜய் அவர்கள் பேசும்போது தெரியுது, நண்பர்களுடைய கூட்டணி இல்லாட்டும் நம்ம வந்து தனித்துவமாக நின்று ஜெயிக்கணும், அதுக்கு உங்களோட உழைப்பை போடணும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாருன்னா, இதை தான் நான் என்ன சொல்றேன்னா, இங்க தான் ஒரு சில கட்டமைப்பு அப்படிங்கிற வார்த்தை வருது. ஏன்னா இங்க நிறைய பிரச்சனைகள் அவர் அதை சொல்றாருல, ஒன்னா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு
எல்லாரும் கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து கொஞ்சம் ஒற்றுமையா இருந்து சேர்ந்து உழைச்சி ஜெயிப்பீங்கல்ல.
உள்ள நிறைய கான்ஃபிளிக்ஸ் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, நான் ரொம்ப நாளா போஸ்டர் ஒட்டியிருக்கேன், நான் ரொம்ப நாளா கட்சியில இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் நல்லா உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, புதுசா ஜாயின் பண்ணுவாங்க. அப்ப இந்த மாதிரி கான்ஃபிளிக்ஸ் இருக்கும். சிலவங்க சொல்லுவாங்க, என்கிட்ட பணம் இருக்கு, உன்கிட்ட இல்ல, இவ்வளவு ரூபா கொடுத்தா நீ வந்து பதவியை வாங்கிட்டு போயிருவ, என்கிட்ட இல்ல, அதனால என்னால போஸ்டர் ஓட்ட முடியல, அதனால என் உழைப்பை போட முடியல, என்னால உழைப்பை போட முடியும், ஆனா வந்து அமௌண்ட்டை போட்டு என்னால முன்னால நிக்க முடியாது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் உள்ள எழுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுனால அவர் அந்த விஷயத்தை முன்னெடுத்து வச்சிருக்காரு. தப்பு கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். இன்னொன்னு, பதவிக்கு ஆசைப்பட்டு யாருமே வரக்கூடாது அப்படிங்கிறது. அந்த கட்சி ஆரம்பிக்கும் போது விஜய் அவர்களுக்காக எல்லாருமே நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் நின்னீங்க. சப்போஸ் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கலைன்னா அப்ப அவரை விட்டு கொடுத்துருவீங்களா? மாட்டீங்கல்ல. அப்போ கட்சியை விட்டு விலக போறேன், அங்க போறேன், இங்க போறேன், இந்த பதவி ஆசை அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சு பல பேருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. ஒரு சில இடத்துல சொல்றேன், எல்லாரையும் சொல்லல. விஜய் அவர்களுக்கு ஆதரவு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி தான் நீங்க இது பண்றீங்க, இந்த கட்சியில இருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து பதவி தந்தாலும் தராட்டும் பின்னால இருந்து உங்க உழைப்பை போட்டாலே பெரிய விஷயம். மக்களுக்காக நீங்க ஏதோ ஒன்று பண்றீங்க, இல்ல இன்னைக்கு இல்லாட்ட நாளைக்கு உங்களுடைய உழைப்பு வெளியே தெரிஞ்சா அதுல ஒரு பலன் கண்டிப்பா கிடைக்குங்கிறது நிறைய உலக நீதி அது. அதே மாதிரி இந்த கட்சியோட ஒரு மைனஸான ஒரு விஷயம் என்னன்னா, பல்வேறு ஃபேஸ் வேல்யூ இல்லாததுதான். அப்படி பார்க்கும்போது ஒன்னே ஒண்ணுதான், விஜய் அவர்கள் பெருசாலாம் ஃபோக்கஸ் பண்ணா இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் ஓட் பேங்கை வந்து நிரூபிக்கணும், இதெல்லாம் தாண்டி வேற ஒரு முப்பதுல இருந்து நாற்பது இடத்த கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணாலே ரொம்ப இல்லைங்க, முப்பதுல இருந்து நாற்பது, இங்க நூறு இங்க நூறுன்னு வந்து நின்னானுங்கன்னா, ஏன்னா இப்போ இங்கேயும் கூட்டணி ஓரளவு நல்லா அமைஞ்சிருக்கு ஏடிஎம்கேக்கும், டிஎம்கே அதே மாதிரி இருக்க போறாங்க. அப்படிங்கும்போது அந்த எண்பதுல இருந்து நூறு இதுதான் நிக்க போகுது அப்படின்னா, ஏன்னா நிறைய பல்வேறு அலிகேஷன்ஸ் ரெண்டு பார்ட்டிஸ் மேல இருக்கிறனால புதுசா இந்த பார்ட்டி மேல பெரிய லெவல்ல இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கமல் அவர்களுக்கே மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு அது அவ்வளோ வாக்களிச்சாங்க கோயம்புத்தூர் தொகுதியில். அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு இவருக்கு ஒரு ஸ்பிளிட்டட் தியரி, அதாவது பிரிஞ்சு பிரிஞ்சு வந்து அந்த பெர்சன்டேஜை வாங்குறதை விட ஒரே இடத்துல வாங்கி ஒரு முப்பது இடத்துல இருந்து நாற்பது இடத்த ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா அதுவே போதும். இழுபறியை ஏற்படுத்தி அங்க வந்து இவர் சொல்றதான் டிவிகே சொல்றதான் அப்படிங்கிற மாதிரி யாரு கூட அவங்க போறாங்களோ அப்படின்னு ஒரு விஷயம் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த கட்சியில ஒரு பிரச்சனை என்னன்னா, எல்லாருமே யங்ஸ்டர்ஸ், எல்லாருமே தினக்கூலியாவும் இருக்கிறாங்க, நிறைய ஆபீஸ்ல குறைந்த சேலரி வாங்கிட்டு நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இளைஞர்கள் அப்படி இருக்கும்போது வீட்டுல இருக்கவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே பேனிக் ஆக தான் செய்வாங்க. ஒரு பார்ட்டியில போய் அவன் நிக்கிறான் அப்படின்னா அதுல வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதுவும் இந்த கவர்மெண்ட் வந்து என்னென்ன பிரச்சனைகள் கொடுப்பாங்க, எவ்வளவு வந்து ஹார்டா புஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அப்ப அவங்க பயப்பட்டு சில இடங்களுக்கு, சில போராட்டங்களுக்கோ, சில நியாயமான விஷயங்கள் கேட்கிற இடத்துலயோ அவங்கள முன்னிறுத்தி விட மாட்டாங்க. அது இல்லாம அவங்க அந்த குறைந்தபட்ச சேலரி இருக்குல்ல, அதை வச்சு தன்னோட லைஃபை ஓட்டுறதே கஷ்டமா இருக்கும்போது எந்த லெவல் தான் மக்கள் பணி அவங்களால ஆற்ற முடியும் நீங்களே சொல்லுங்க. இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. மேபி அவங்க ஆட்சி அமைச்சா அதுல இருந்து ஏதாவது ஃபண்ட்ஸ் வர்றதை வச்சு, நிதி வர்றதை வச்சு ஏதாவது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்து பார்க்கணும் அப்படின்னு யோசிங்க. இப்ப அஞ்சு வருஷத்துக்கு மூவாயிரம் கொடுக்கறது, இல்ல ஓட்டுக்கு மட்டும் ரூபா கொடுக்கறது, அந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் ரூபா கொடுக்கறத வச்சு நீங்க போடுறதை விட கொஞ்சம் சிந்திச்சு போட்டீங்கன்னா மேபி உங்களுக்கு தினமும் மூவாயிரம் ரூபா கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல மாசத்துக்கு மூவாயிரம் ரூபா கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு பொருளாதாரம் டெவலப் ஆனா. இந்த ஒரு சில கட்சிகள் வந்து ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னே கோவம் வருது இல்ல, அவங்கள்ட்ட எல்லாம் ஒன்னே ஒன்று கேட்கறேன், மக்களோட பணத்தை இவனுங்க உண்மையில ஊழல் பண்ணலாம், இவனோட சொந்த மக்களுக்காக தான் இதெல்லாம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. எல்லார் மேலேயும் அவங்கள கொண்டு விட்டு சத்தியம் பண்ணி ஊழல் பண்ணல, நான் வந்து எந்த காசையும் சேர்க்கல, மக்கள் காசை ஆட்டையை போடல, நாங்க கள்ள ஓட்டு போடல, நாங்க ஃப்ராடு பண்ணல, நாங்க கரப்ஷன் பண்ணல, இந்த மாதிரி சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
இங்கே பார்க்கின்ற போது எல்லோரும் கையிலே விசிலை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இதுல செங்கோட்டையன் அவர்களே மறுபடியும் இங்க கொண்டு சேர்த்தலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள வந்து அவருக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸை வேற போட்டு விட்டாங்க. நான் ஒன்னு கேட்கறேன், இத்தனை நாள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து இவரை மதிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வெளியே வந்தது. அப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்து பெரும்பாலும் யாருக்கும் வெளியே தெரியாம ஃபெமிலியரா இப்ப நம்ம பேசுற அளவுக்கு வந்திருக்காரு அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாரும் இப்ப அவர் எடுத்து முன்னிறுத்தி பேசுறாங்க. நிறைய பேருக்கு இப்ப தான் அவருக்கு ஃபேஸே தெரியுது. அது இல்லாம டிவிகேக்கு வந்த பிறகு அவரை எந்த இடத்துல தூக்கி வச்சிருக்காங்க, ஸ்டேஜ்ல ஃப்ரண்ட்ல நிப்பாட்டி விட்டுருக்காங்க போது அவர் வெளியே தெரிகிறாரு, ஒரு ஒரு இடத்துலயும் நோட் பண்ணப்படுகிறாரு. அதுலயும் டிவிகே சார்பா அவருக்கு இவ்வளவு அவரே சொல்றாரு, இவ்வளவு பேர் வந்து நின்றுருக்காங்க, திரண்டு வந்திருக்காங்க, இவரை வந்து ரிசீவ் பண்ண இத்தனை பேர், நமக்கா இவ்வளவு ஃபேன்ஸ்ங்கிற அளவுக்கு, நமக்கா இவ்வளவு ஆடியன்ஸ்ங்கிற அளவுக்கு, நம்மள பார்க்கறதுக்கா இவ்வளவு பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் வளர்ந்திருக்காருன்னா சும்மா ஒன்றும் கிடையாது. கண்டிப்பா இவ்வளவு பெரிய மரியாதை கிடைச்சுன்னா அவர்லாம் போக போறதும் இல்ல, இது அவருக்கு வந்து எவ்வளவு பெரிய விஷயம் அவருக்கு தெரியும். அதனால நீங்க யாரையும் குழப்பி கொண்டு போயிடலாம் நினைச்சிடாதீங்க. டிடிவி இருக்காருல, அவர் போனோடனே நிறைய பேருக்கு பல்பு கொடுத்துட்டு போயிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அவருக்கு தான் நஷ்டம். இப்ப அந்த கட்சியில எங்க இருக்கிறாரு நீங்க பாருங்க, ஸ்டேஜ்ல கொண்டு இருத்திருக்காங்க. ஆனாலும் பெரிய லெவல்ல பேசப்படுவாரா இல்ல அவருக்கு மரியாதை இருக்குமான்னு கேட்டா நமக்கு தெரியாது. After the election suppose they got more number of seats அப்படின்னா அவருடைய ரெகக்னைசேஷன் எப்படி அங்க இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனா இங்க இருந்திருந்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அவர்களையும் ஆதவ் அர்ஜுனா அவர்களையும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தர் அந்த ஸ்டேஜ்ல இருக்கவங்கள ஒண்ணு ஒண்ணா எடுத்துக்கலாம். ஓகே, நாஞ்சில் சம்பத் அவர்கள்லாம் சொல்றேன் பாருங்க.
அழுத்தமா நமக்கா? அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு?
அதே மாதிரி அவர் கிளியர் அண்ட் கட்டா இதுல சொல்லிட்டார், அழுத்தம், அந்த அழுத்தம் கொடுக்குறாங்க விஜய் அவர்களுக்கு, அழுத்தம் கொடுக்குறாங்க, பிஜேபியோட பி டீமா இருக்காரு, ஏ டீமா இருக்காரு, ஜி டீமா இருக்காரு, அப்படி இருக்காரு, இப்படி இருக்கிறாரு, அவங்க வந்து இங்க இழுக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்களே. அப்படி பார்த்திருந்தா இங்க நாம் தமிழருக்கே ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடி கொடுக்கறதா சொல்றாங்கன்னா இவருக்கெல்லாம் அப்ப எத்தனாயிரம் கோடி கொடுத்து கூப்பிடுவாங்கன்னு திங்க் பண்ணி பாருங்க. அப்ப அவர் பணம் தான் முக்கியம், ஆட்டையப்பட தான் வந்திருக்காரு அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் பேசினா இந்நேரத்துக்கு வாங்கிட்டு அழுத்தம்லாம் கொடுக்குறாங்க அப்படி பயப்படுற ஒரு ஆளா இருந்தா நேரத்துக்கு போயிருப்பாரு. அதான் கிளியர் அண்ட் கட்டா சொல்லிட்டாரு, அழுத்தமும் கொடுக்கல, இவ்வளவு டைரக்டாவே சொல்லிட்டாரு. அப்ப நான் ஆல்ரெடி ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன் அவர் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி பல வீடியோஸ்ல மென்ஷன் பண்ணியிருந்தேன், அவர்லாம் பயப்பட தேவையே இல்லை அப்படின்ட்டு. மற்ற கட்சிக்கெல்லாம் மதத்தை சொல்லியோ ஜாதியை சொல்லியோ இல்ல பணத்தை வச்சோ தான் வந்து ஆள் சேர்த்து அவங்களுக்கு வந்து அந்த லவ் கொண்டு வர முடியும், அதாவது ஃபேக் லவ். ஆனா இவருக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்தது, உயிரை கொடுக்கறதுக்கும் ரெடியா இருக்கிறானுங்க, அவ்வளவு இடத்துல ஏறி நிக்கிறானுங்க, பயப்படாம அப்படி ஏறி நிக்கிறானுங்க, துள்ளுறானுங்க, தாவறான்னு நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கிட்டா அப்ப எவ்வளவு தூரம் அவருக்கு வந்து அந்த அன்பை செலுத்துறானுங்கன்னா எப்படி நிப்பானுங்கன்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி இந்த எஜுகேஷன் லோன், ஓகேவா, மாணவர்களுக்காக அந்த எஜுகேஷன் லோனை வந்து கேன்சல் பண்றதை எல்லா ஆட்சியிலையும் சொல்றானுங்க. ஆனா அதை வந்து கூட்டி கழிச்சு பார்த்தா கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கோடிக்கு மேல ஏதோ வருது. அதோட ஒரிஜினல் டேட்டாவை எடுத்து பார்த்தா தெரியும்.
பதினாறாயிரம் லட்சமா கோடி ஏதோ சம்திங் நிறைய வருது. இந்த ஹியூஜ் நம்பர் ஆஃப் அமௌண்ட்டை இவனுங்க கண்டிப்பா கேன்சல் பண்ண முடியாது. அதுக்கு நிதியும் ஒதுக்க முடியாது. அப்படின்னா இவனுங்க சொந்த பணத்தை தான் வந்து, அதாவது நம்ம கட்சி ஒண்ணுல கடன் வாங்கணும், நிதியா வாங்கணும். அப்படி இல்லைன்னா இவனுங்க தான் வந்து கவர்மெண்ட்ல இருந்து அந்த பணத்தை செலுத்தும் போது நம்ம தலையில தான் வேற எங்கேயாவது டாக்ஸை போட்டு திணிப்பானுங்க. இதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டோல அது இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் கேள்வி கேளுங்க, நீ எப்படி அதை கேன்சல் பண்ணுவ, இத்தனாயிரம் கோடி நீ எப்படி கேன்சல் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேளுங்க. அதுக்கான விளக்கத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க வாக்களிங்க. இப்படிதான் வந்து அதுக்கான தீர்வை நாங்க வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கையில ஒரு ஐநூறு ரூபாய் எடுத்து வந்தோடனே அதுக்காக வாக்களிச்சுட்டு போயிடாதீங்க. அந்த ஐநூறு வாங்கி வச்சுக்கிட்டாவது கேள்வி கேளுங்க. ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன்.
மக்களுக்கு என் மேல மட்டும் நம்பிக்கை இருந்தா அது பத்தாது. என் கூட டிராவல் பண்ற என்னோட எல்லா தோழர்கள்கிட்ட அந்த அந்த நம்பிக்கை வரணும்.
அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் என்னன்னா, விஜய் அவர்களே என்ன அவரோட வாயில சொல்லிட்டாரு, தனக்கு மேல நம்பிக்கை இருக்கு, ஆனா உங்க மேல உள்ள நம்பிக்கை இருக்கு இல்லைன்னு இல்லை, ஆனா இன்னும் ஸ்ட்ராங்கா அதை நம்ம கொண்டு போனோம், அதை வந்து அப்படி நிலைநிறுத்தி கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இது வந்து எனக்கு அவருக்கு மட்டும் இல்லை, இது எல்லாருக்குமே இருக்குது, பெரும்பாலும் நிறைய இருக்கு. அதுலயும் எனக்கு இந்த ஒரு விஷயம் இருந்துட்டே இருந்துச்சு, இவர் மேல இவரோட ஃபேஸ் வேல்யூ இருக்கு ஓகே, அதுக்கப்புறம் வரவங்களுக்கு மேல ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க எப்படி விதைப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதுக்காக அவங்க கண்டிப்பா நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம், ஏன்னா ரெண்டு மாசம் தான் இருக்கு, உழைச்சே ஆகணும். அதே மாதிரி தான் முதல் சொன்ன மாதிரி தான் யூனிட்டி ஸ்ட்ரென்த் ஓகேவா. இங்க வந்து அந்த கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை மாதிரி எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பதவியே தராட்டும், என்னைக்காவது ஒரு நாள் பதவி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில அந்த கூடி வாழ்றது அந்த யூனிட்டியா இருந்தாதான் வின் பண்ண முடியுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் அட்லீஸ்ட் ஆட்சியாவது அமைச்சு அதுக்கப்புறம் நீங்க வர முடியும் அந்த பொசிஷனுக்கு. மேக்ஸிமம் எல்லா பார்ட்டிஸும் வந்து பொய்யான ஒரு கதையை சொல்லி உருட்டை தான் செய்வானுங்க. நடக்காத ஒரு விஷயத்த சொல்லி சரி சொல்லி விடுவோம், எப்படியும் வந்து மக்கள் ஓட்டளிக்க தானே போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் உருட்டி தள்ளுவானுங்க. அது நடக்க போதோ இல்லையோ வந்து பாசிபிலிட்டி இல்லை இல்லையோ இருக்கோ சும்மா உருட்டி தள்ளுவாங்க. ஆனா இவர் இந்த இடத்துல ஒரு சொன்ன ஒரு விஷயம் நல்லா இருந்துச்சு, அது ஓகேவாகவும் இருந்துச்சு. கரெக்டா நீங்க திங்க் பண்ணி பாருங்க.
நீங்க கேட்கலாம், இது என்ன சினிமாவா, இது என்ன முதல்வன் படமா, ஒரே நாள்ல வந்து இவர் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிடுவாரான்னு நீங்க கேட்கலாம். ஓகே, பிராக்டிகலா அது பாசிபிள் இல்லதான், but it is a process, right? It is a process.
முதல்வன் படம் மாதிரி ஒரே நாள்ல கிளியர் பண்ணிடுவீங்களா அப்படி இப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருந்துச்சுல, அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஆனா அது வந்து ஒரு ப்ராசஸ் தானே, கரெக்ட் தான். அதாவது அதை வந்து நான் பண்ணுவேன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாம அந்த ப்ராசஸை நான் மேக் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சி ஓகேவா, முயற்சி எடுத்து அந்த ப்ராசஸ் கொஞ்சம் கொஞ்சமா, நான் வந்து ஃபுல்லா ஒரே நாள்ல பண்ண முடியாது, அந்த ப்ராசஸ் ப்ராசஸ்னால என்ன டே பை டே டே வந்து அதை வந்து குறைச்சிட்டே வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணி இவ்வளவு ஓப்பனா யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி அஜித் அவருடைய ஃபேன்ஸ் வந்து விஜய் அவர்களுக்கு வாக்களிக்க மாட்டோம், நாங்க எப்படி வாக்களிப்போம், தல ரசிகன் தளபதி தொண்டன் அப்படின்லாம் நிறைய பேர் போடுறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இவரும் சொல்லியிருந்தார், யார் சாட்டையும் சொல்லியிருந்தார். நான் அந்த விஷயத்துக்கு வரேன், இங்க யாருமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன் அப்படின்னா அஜித் அவர்களுக்கு தனி பார்ட்டி கிடையாது. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா விஜய் அவர்களுக்கு அகேன்ஸ்டா பேசுறாங்க, விஜய் அவர்களோட பார்ட்டியும் கிடையாது. அப்படிங்கிற போது அவங்க எதிர்மறையா வேற ஒரு பார்ட்டியில இருக்கிற ஒருத்தன் தான் கண்டிப்பா அஜித் ஃபேன்ஸா இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதுல இருக்கவங்க அஜித் ஃபேன்ஸ்ல இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப அவன் என்ன பண்ணதான் செய்வான், அந்த இடத்துல வந்து மாத்தி மாத்தி விஜய் அவர்களுக்கு அகேன்ஸ்டா பேசதான் செய்வான், அந்த பார்ட்டிக்கு அகேன்ஸ்டா பேசதான் செய்வாங்க போது அவன் ஏதோ ஒரு பர்டிகுலர் ஆப்போசிட் பார்ட்டி தானே. அதை நீங்க குழப்பிக்கண்டாம், அதை நீங்க குழப்பிக்கவே வேண்டாம். அதுல டிவிகே பிடிச்சவன் கண்டிப்பா டிவிகே ஆப்போசிட்டா பேச மாட்டாங்க போது இவங்களை நீங்க கன்சிடர் பண்ணண்டாம். அஜித் அவர்கள் இல்ல, விஜய் அவர்களோட பேரை சொல்லிட்டு கூட அவருக்கு கட்சியிலே இணைஞ்சிட்டு கூட அவருக்கு ஆப்போசிட்டா பேசி அதை வந்து ஒரு அவதூறு மாதிரி ஏற்படுத்தி அவருக்கு எதிராக வந்து அந்த பிரச்சாரத்தை பண்ண தான் செய்வாங்க. இந்த இரநூறுவா வாங்கிட்டு பண்ற ஒரு குரூப்னு சொல்றாங்களே அந்த குரூப். ஸோ இவ்வளவுதான் இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து மைண்ட்ல எடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் குறைகள் இருக்கு. அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சி அந்த கால்வாயெல்லாம் வந்து நீங்க கரெக்டாக ஓட விடுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பேஸ் வேல்யூவை இன்னும் கூட்டணும், மக்களிடத்துல நிறைய பேர் நீங்க சேர்க்கணும், நிறைய உங்க உழைப்பை போடணும், உங்களை உங்களுக்கு நம்பிக்கை அவங்கள்ட்ட விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல சந்திப்போம். இதுல மிக முக்கியமா உங்கள்கிட்ட அந்த டிவிகே தொண்டர்கள்ட்டையும் நிர்வாகிகள்ட்டையும் ஒரு விஷயம் சொல்றேன். என்னன்னா, நீங்க வந்து சாதாரண தொண்டர்களும் கிடையாது. சாதாரணமா அந்த பதவிக்கு ஆசைப்படுறதையும் நீங்க விட்டுட்டு அதை வந்து ஆசைப்படாங்க. ஏன்னா நீங்க வந்து ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு ஒருத்தரான நம்பிக்கை அப்படி நினைங்க, ஓகேவா? யாருமே உங்களை வந்து ஒரு நிர்வாகியாவோ ஒரு வந்து பணத்துக்காக ஆசைப்படுறவங்களோன்னு பார்க்கல, உங்களை வந்து ஒரு நம்பிக்கையா பாக்குறாங்க. அந்த நம்பிக்கையை காப்பாத்திருங்க.